வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அன்பு இதயங்கள் அனைவரும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தாங்கள் அனைவரும் வாழ்க்கையிலே அன்றைய தினத்திலே மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையில் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் இருபத்தி நான்காம் நாள் ஒம்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை, அதாவது திங்கட்கிழமை விசேஷங்களை சொல்லிவிட்டு அதன் பிறகு உங்களுக்கு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டி விரதம். இன்னைக்கு நாம் எல்லாருமே ஷஷ்டி விரதம் இருந்து நமது அருகாமையில் உள்ள வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமி, அதாவது முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கே சுப்பிரமணிய சுவாமிக்கு அர்ச்சனை செய்து அவருடைய திருப்பாதங்களிலே சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும், நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும், நமது குடும்பத்தில் யாருக்கேனும் நோய் நொடி இருந்தால் அந்த நோய் நொடியானது வெகு விரைவிலே குணமாகி மற்றும் பசங்களுடைய படிப்பு, முக்கியமாக விவாகம் திருமணமாகி நீண்ட நாட்களாக ஆகிறது. சத்சந்தான பாக்கியம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியமானதும் உருவாகும். அவ்வளவு விசேஷம் உள்ளது இந்த சுக்லபக்ஷ சஷ்டி. அதாவது சுக்ல வளர்பிறை சஷ்டி தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். தேய்பிறை சஷ்டிங்கிறது ரெண்டாம் பட்சம்தான், அது ஒரு ஐம்பது சதவீதம் தான் கிடைக்கும். ஆனால் இது நூறு சதவீதமே கிடைக்கும். இரண்டாவதாக, இன்று காலை முதல் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை மரண யோகமாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. முக்கியமான விசேஷமாக இருந்து வெளியூர் பிரயாணம் செய்ய நேரிட்டால் சிறிதளவு தயிர் சாப்பிட்டு விட்டு பயணம் செய்யுங்கள். பயணத்தில் மிகுந்த கவனத்தை செலுத்துங்கள். ஆனால் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தெட்டு நிமிடத்திற்கு மேல் தாராளமாக தாங்கள் அனைத்து விதமான செயல்களையும் எவ்வித தங்கு தடையின்றி தாராளமாக செய்யலாம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் திங்கட்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆவணி மாதம் இருபத்தி நான்காம் நாள், ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருது வருஷ ருதௌ. மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி முப்பது நாழிகை நாற்பத்தி ஏழு வினாடி மாலை ஆறு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தம்யாம் சப்தமி திதி சிரார்த்த திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் சூரிய வம்சாவழிகள் வழியில் சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிரே ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. அதாவது சூரிய வம்ச வழிகள் சூரியமானக்காரர்களாக பிறந்தவர்கள் அவர்களது குடு உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும்.
அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக சந்திரவம்சாவழிகள், சந்திரனுடைய வம்ச வழிகளில் வந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. அதாவது சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்கள் உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் பித்திருக்கர்மாக்களை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். வேத தர்ம சாஸ்திரத்தில் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷா வருஷம் அவர்களுக்கு பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இதே வேத தர்ம சாஸ்திரத்தில் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதையும் மீறி நாம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அவர்களுக்கு வருஷா வருஷம் நாம் பித்ருகர்மாக்களை செய்தாலும் அல்லது அவர்களுக்கு வருஷா வருஷம் இறந்தவர்களுக்கு வருஷா வருஷம் பித்ருகர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் அவர்களுடைய தோஷமானதும் நமக்கும் நமது குடும்பத்தை குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக வரும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய வாசனமானது இந்து வாசனை, சோமவாசனை, கிழமை திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் விசாகா நட்சத்திரம். விசாகம் நட்சத்திரம் இருபத்தி நான்கு நாழிகை பதினாறு வினாடி, அதாவது பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம். அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆவணி மாதத்தில் விசாகா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அனைவரும் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அந்த நட்சத்திரம்தான் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்படி ஜென்ம நட்சத்திரத்திலே கொண்டாடக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் பலவிதமான சுபபலன்களை தாராளமாக அனுபவிக்கலாம், அனுபவிப்பீர்கள்.
அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் கொண்டாடக்கூடாது என்றும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதையும் மீறி நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நம்ம பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் அதனால் வரக்கூடிய பின் விளைவுகள், அசுப பலன்களை நாம் அனைவரும் சந்திக்க நேரிடும். இதுவும் நிச்சயம். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை மரண யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே சித்தயோகம். இன்றைய விசேஷமானது வைசிரா சுக்லபக்ஷ வளர்பிறை சஷ்டி விரதம். இன்றைய ராகுகாலமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் மூன்று மணி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை மரணயோகமாக இருப்பதால் இன்று காலை மூன் காலை முதல் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி இருபது நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் இரவு பத்து மணி பத்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி பத்து நிமிடம் முதல் பின்னிரவு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை மூன்று நான்கு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.